நல்லதுன்னு நினைக்கிறோம். அவர் வர்றது நல்லது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக பண்ணுவாப்புல, நல்லது பண்ணுவாப்புல. இருக்கவங்க எல்லாம் போகணும். யாருமே இருக்கக்கூடாது.
ஊழல் ஆட்சி இருக்கு.
ஆமாம், ஊழலே இருக்கக்கூடாது, நேர்மையாக போகணும், அதான் நல்லது.
Vijay வந்து எல்லாரை விடவும் கொஞ்சம் நல்லா இருப்பார். தமிழ் மேலே கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு இருக்குது. தமிழ்நாட்டை கொஞ்சம் அக்கறையாக நடத்துவார். அவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு தமிழ் மக்களுக்காக அரசியலில் இறங்கி வராருங்கும்போது காசு மேலெலாம் ஒரு ஆசை இருக்காது, ஊழல்லாம் அதிகமாக இருக்காமல் நல்ல ஒரு அரசாங்கமாக அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அவங்க வந்தா நல்லா தான் இருக்கும். Vijay அண்ணா வந்தா.
செய்வாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆ, செய்வாங்க அவங்க.
இப்போ பண்ணிட்டு தான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு அவர். யங்ஸ்டர்லாம் பிடிச்சிட்டு வராரு. மற்றபடி பெரியவங்களுக்கும் இப்போ நிறைய பேர் லைக் பண்ணுறாங்களா அவரை அதிகமாகவே. ஓகே.
சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமா?
சாரி?
சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமா?
ஆ, உண்மையாக நல்லா இருக்கும். எல்லாம் எங்கள் வீட்டிலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் DMK தான். ஆனால் இப்போ எல்லாருமே TVK தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் ஸ்பீச்சுக்கு குழந்தைய சிரிக்குது பாரு. Okay okay.
Vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறது உண்மையான நல்ல விஷயம். கிட்டத்தட்ட ஒரு சினிமாவில் ஒரு மோஸ்ட் வாண்டட் ஹீரோவாக இருந்துட்டு இந்த மாதிரி அரசியல் டிசிஷன் எடுக்கிறது உண்மையாலுமே பாராட்டத்தக்க விஷயம். அதனால தான் மக்கள் எல்லாரும் அவரை வந்து கீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ நானுமே கூட அவர் என்ன பண்ணுவார், அரசியலில் எப்படி தாக்கு பிடிப்பாருன்றதை ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறேன். இங்கே என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் ஆல்ரெடி 50 வருஷமாக இருக்கிற திராவிட கட்சிகள் கூட தாக்கு பிடிக்கணும். விஜயகாந்த் அப்படி தான் பண்ணார். ஸ்டார்டிங்கில் ரொம்ப நல்லா பண்ணார். ஆனால் அவருடைய ஹெல்த் கண்டிஷனால் அவரால் தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் Vijay வந்து கண்டிப்பாக பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்குது. Because அவர் வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேயே வந்திருக்காரு அரசியலுக்கு. அதனால் மக்கள்கிட்ட செல்வாக்கும் இருக்குது. அவர் தாக்கு பிடிக்கணும். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா திராவிட கட்சிகள் கடந்த 50 ஆண்டுகளாக ஆட்சி பண்ணிட்டாங்க. ஓரளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு புதுமுகம் தேவைப்படுது. ஆனால் Vijay கிட்ட நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் இன்னும் மக்கள் கூட இணையணும். ஸோ அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமாக அரசியல் பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு ஐயம் மக்கள்கிட்ட இருக்குது. அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சு அவர் வந்து மக்கள்கிட்ட கலந்துட்டாருன்னா இந்த சின்ன பிரச்சனைக்கு, வெள்ளம் பிரச்சனை, விலைவாசி பிரச்சனை, இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் ஈடுபட்டு இன்னும் ஒரு வருஷம் தாங்க இருக்குது 26க்கு. அதுக்குள்ளே நிறைய போராட்டம் பண்ணி அவர் வந்து மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கணும். இப்போ விஜயகாந்த்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய களத்தில் இறங்கி போராடினாரு, நிறைய இடத்துக்கு போய் ட்ராவல் பண்ணார், மக்களோடு மக்களாக இணைஞ்சு செஞ்சார். அந்த மாதிரி Vijay வந்து விஜயகாந்த் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணாலே போதும், புதுசாக ஒன்றும் தேவையில்லை. விஜயகாந்த் ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி Vijay வந்து மக்கள்கிட்ட கிராமங்களில் போய் பேசணும், நிறைய போராட்டங்கள் கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட நம்பி 1 இயர் தாங்க இருக்குது, அதுக்குள்ளே பண்ணாருன்னா கண்டிப்பாக 2026 ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுன்ற நம்புகிறேன்.
Vijay சார் வந்தாருன்னா இன்னும் அரசியல் வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக இது பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆக்சுவலாக எல்லாரும் ஒரு சேஞ்சஸ்க்காக எதிர்பார்க்குறாங்க. Not for younger generation also, next generation வந்து தேர்டு ஒரு இது பார்ட்டி வரணும், தேர்டாக மீன்ஸ் ஒரு தனியாக ஒரு இது வேணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இன்னொன்று வந்து அரசியலில் வந்து இப்போ வந்து இது 1 and 2 மட்டும் தான் ஓடிட்டு இருக்குது. இவங்க இல்லைன்னா அவங்க அந்த ஆப்ஷன் தான் ஓடிட்டு இருக்குது, வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ தேர்ட் ஃப்ரண்ட் ஆப்ஷன் கண்டிப்பாக வரணும். இது வந்து அரசியல் மாற்றத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அரசியலில் வந்து இவர் வந்து இவர் கொள்கையை மட்டும் விட்டு கொடுத்துடக்கூடாது. விமர்சனங்கள் நிறைய வரும். இவரை வந்து நிறையா பிரச்சனைகளுக்கு உட்படுவார். அரசியலுடைய மிரட்டுதலும் இருக்கும். ஆளுங்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியோட மிரட்டல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவர் ஓப்பன் டாக் கொடுத்துட்டாரு. ஸோ இதை தாண்டி வரணும்னா இவர் இந்த கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடாது. மற்ற அரசியல் இப்போது கமலஹாசன் பண்ண மாதிரி இவர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒரு கொள்கையோடு வந்தார் அவர். அப்புறம் அவர் என்ன பண்ணார், அந்த கொள்கையை விட்டுட்டார். ஏதோ ஒரு கட்சியில் போய் அவர் போய் ஜாயின் பண்ணிடக்கூடாது. இவர் கூட வந்து யாராவது ஜாயின் பண்ணால் கூட பரவாயில்ல, பட் ADMK support கண்டிப்பாக வேணும்னு அப்படின்னு இவர் நினைச்சாருன்னா அவங்களுடைய இது வந்து இவர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் இவருடைய கொள்கையை மட்டும் கடைசி வரைக்கும் விட்டுறக்கூடாது. மிரட்டுவாங்க, நிறைய பிரச்சனை இருக்கும். இவருக்கு மிரட்டுறதுக்கு ஒரு பெரிய ஒரு பேஸான சப்போர்ட் யாராக இருக்கணும். சினி ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் சினி ஃபீல்ட்லேருந்து அரசியல் வரும்போது எம்ஜிஆர் வந்திருக்காரு, எம்ஜிஆர் வந்து சாதிச்சிருக்காரு. இவர் என்ன பண்ணணும், மக்களுக்கு இறங்கி பணியாற்றணும். இவருடைய தொண்டர்கள் மீன்ஸ் நற்பணி மன்றங்களா, ரசிகர் மன்றங்களா, நற்பணி மன்றங்களா மாற்றி இவர் மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கிட்டாருன்னா, இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா மக்கள் மனதில் கண்டிப்பாக ஒரு இடம் இருக்கு அவருக்கு. கண்டிப்பாக வண்டி கண்டிப்பாக வருவார். ஏன்னா கண்டிப்பாக இந்த தேர்டு இது வந்து கண்டிப்பாக 26 வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும்.
சிஎம் ஆவாரான்னு தெரியல, பட் வந்தால் நல்லது பண்ணுவாருன்னு தோணுது. மேபி அவர் சிஎம் ஆவாரா இல்லையான்னு தெரியல, பட் ஒரு தேர்ட் பிளேஸ் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இளைஞர்களோட ஓட்டு விழுவறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 1 இயர் இருக்குது. ஸோ இந்த 1 இயரில் வந்து அவர் பண்ணுறதை பொறுத்து வின் பண்ண கூட சான்ஸ் இருக்குது.
என்னோட ஒப்பீனியன் படி நல்லது பண்ணுவார்னு தான் கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு அவரோட கெரியரோட அந்த உச்சத்தை உதறிட்டு வந்து அவர் வந்திருக்காரு. ஸோ டெஃபினட்டாக அவர் நல்லது பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு யங்ஸ்டராக எனக்கு என்னோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். So thank you.
இப்போ Vijay சார் வராரு இல்லையா, இப்போ ஸ்டார்டிங் தனியாக வர முடியாது. இப்போ அவர் டார்கெட் ஒன்று அண்ணன் திருமாவளவன் கூட கூட்டணி இருக்கணும், அப்புறம் கேப்டன் கிச்சு மூணு இருந்தால் ஓரளவுக்கு வாய்ப்பு. இல்லைன்னா ADMK கூட கூட்டணி போனால் அவர் கண்டிப்பாக துணை முதல்வர் ஆகிடுவார். சிஎம் வந்து அவங்க ADMK எடுத்துவாங்க, இது ஆகிடுவாங்க. இது இல்லாத பட்சத்தில் அவர் மூணாவது இடத்துல தான் வருவார். ஃபஸ்ட்டு DMK தான் வரும். அடுத்தது ADMK கூட கூட்டணி போனால் இவருக்கு துணை முதல்வர் தருவாங்க, அவங்க சிஎம் எடுப்பாங்க. இல்லை இவர் தனிச்சு வந்தாருன்னா ஒன்று திருமாவளவனோட கூட்டணி, கேப்டனோட கூட்டணி, அப்போ வந்து அப்படி வந்தால் கூட வாய்ப்பு இருக்குது.
நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
அது Vijay அண்ணன் தானே, அது மாற்றம் கிடையாது. Vijay அண்ணன் தான். Thank you.
Vijay வந்தாருன்னா, சிஎம் வந்திருந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரக்ஸ் அடிக்டட்லாம் வந்துட்டு குறைக்கலாம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Vijay வரலாம்.
Vijay.
Vijay தான் சிஸ்டர்.
வர்றதுக்கு விஜயோட தாட்ஸ் எல்லாம் நல்ல தாட்ஸ் இருக்குது. But it will take some time for him to pick up எல்லாமே. ஏன்னா ஆல் ஆஃப் sudden it will not happen. Will support Vijay.